கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரத்திலே 5வது வசனம். என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே வார்த்தையை தருகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட கர்த்தருடைய திருச்சபையை இன்றைக்கு யார் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? அந்த திருச்சபை நடுவிலே யார் ஆளுகை செய்கிறார் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையை இன்றைக்கு ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். ஏன் அவர் நம்முடைய நடுவிலே நிலை கொண்டிருக்க வேண்டும்? மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற மணவாட்டியாய் சபையை அலங்கரிப்பதற்காக, சபை மக்களை அலங்கரிப்பதற்காக அவர் நம்முடைய நடுவிலே நிலை கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் அந்த மணவாளனுக்கு ஏற்ற ஒரு மணவாட்டியாய் தேவன் நம்மை அலங்கரிப்பார் என்பதிலே சந்தேகமே இல்லை. அல்ல, பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் மணவாளன் வரும்போது எக்கால சத்தத்தை மணவாட்டிக்கு கேட்கச் செய்கிறவர். இன்றைக்கு அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்டால்தான் கர்த்தருடைய வருகையிலே அந்த எக்கால சத்தத்தை நாம் கேட்க முடியும். ஆவியானவரை நாம் பெறாவிட்டால் அந்த எக்கால சத்தத்தை நாம் கேட்க முடியாது. மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாய் இருக்க முடியாது. நாளே அருமையான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ளே வாரும் என்று நீங்கள் கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்வார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் மணவாளனுக்கேற்ற மணவாட்டியாய் உங்களை மாற்றுவார். மணவாளன் வருகையின் எக்கால சத்தத்தை உங்களுக்கு கேட்கும்படியாய் செய்வார். அதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் நம் நடுவிலே நிலை கொண்டிருப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.